Vikram எவிக்டடா என்னடா சொல்ற கேரின்னு சொல்லிட்டு நம்ம டைட்டில் தமிழ்லாம் பார்த்து ஒரு மாதிரி அதிர்ச்சிகரமாக வரலாம். அது என்ன ஏது அப்படின்னு சொல்லிடுறேன். ஃபினாலே வந்தாச்சு. ஸோ ஃபினாலோட ஃபைனலான அப்டேட் தான் நம்ம வந்து வரிசையாக பார்க்க போகிறோம். ஸோ அதில் முதல் அப்டேட் வீடியோ தான் இது. நேற்று ஆல்ரெடி வந்துட்டு அரோரா விக்டட் போட்டோம், அதுவும் கன்ஃபார்ம் தான். அடுத்து vikram எவிக்டட் கன்ஃபார்ம் நியூஸ் என்னங்கிறத இந்த வீடியோ டீட்டெயிலாக சொல்ல போகிறோம். நான் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு 100 150 லைக்கை போடுங்க, கமெண்ட்டை வந்து தட்டி விடுவாங்க. திவ்யா ஃபேன்ஸ், sabari ஃபேன்ஸ் ஃபைனலாக வந்துட்டு உங்கள்கிட்ட நான் கேட்குறதான், லைக் மட்டும் போட்டுட்டு உங்கள் கமெண்ட்டை ஒரு 30 35 கமெண்ட் உங்கள் சப்போர்ட்டை வந்து போட்டுவிடுங்க. எண்ட் ஆஃப் the டே இதுக்கப்புறம் ஓட்டு போட முடியாது, எல்லாம் முடிஞ்சிச்சு, ஏவி முடிஞ்சிச்சு. ஒரு ஃபைனலான ஒரு நாளுக்கு வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துட்டு நம்ம இந்த வீடியோலாம் முடிச்சதுக்கப்புறம் லைவுக்கு வர போகிறோம். கனெக்ட் லாங் லைவ் வந்து போட போகிறோம். லைவாக அங்கே என்ன நடக்குது, செட்டில் என்ன நடக்குது, ஷூட் எப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சு, என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்காங்க, அது எல்லா அப்டேட்டும் நம்ம சேனல் அந்த எக்ஸ்க்ளூசிவாக தர போகிறோம். அதனால் ஸ்டே டியூன் வித் keeripulla channel. அதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் vikram எப்படி எவிக்டட் அப்படிங்கிறதான் சொல்ல போகிறோம். எப்போதும் போல் நான் சொன்ன மாதிரி தான், டாப் 4 அப்படின்னு சொல்லும்போது அதில் 1 by 1 evict பண்ணிட்டு தான் வருவாங்க. ஓகேவா? ஸோ முன்னாடிலாம் டாப் 5 கடந்த ஒரு 3 சீசனாக, அதாவது சீசன் 6லேருந்து 7 8 வரைக்கும் டாப் 5 கொண்டு போனாங்க. அது ஏன் அப்படிங்கன்னா கமல் சீசன் 6ல் அப்போ சிவின் வந்து ஒரு டிரான்ஸ்ஜெண்டர், சாரி ஒரு திருநங்கை வந்துட்டு ஒரு டாப் 3ல வரணும்னு சொல்லிட்டு கமல் டிசைட் பண்ணி டாப் 5ஆக கொண்டு போவாங்க. ஓகேவா? அவங்கள வந்து 5வது ஆள கொண்டு வந்து அவங்கள டாப் 3ல கொண்டு வந்து வைப்பாங்க. அப்படி இருக்கும்போது அது அப்படியே கண்டினியூ ஆகி அடுத்தடுத்த சீசனில் டாப் 5ஆக வந்துச்சு. ஸோ இந்த சீசனில் அப்படி கிடையாதுன்னு சொல்லிட்டு தான் அவங்களுக்கு Sandra தூக்குனாங்க. ஓகேவா? அதே மாதிரி தான் அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா உங்களுக்கு 1 by 1 வெளில எடுப்பாங்க. ஃபினாலே அன்னைக்கு ஒரு எவிக்ஷன் நடக்கும், புரியுதுங்களா? ஸோ இந்த ஃபினாலே அன்னைக்கு இன்னைக்கு வந்துட்டு ரெண்டு நாளாக ஷூட் வந்து நடக்கும். சனிக்கிழமை இன்னைக்கு ஃபுல்லாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா கண்டஸ்டனோட இன்ட்ராக்ஷன் நடக்கும். கண்டஸ்டன் எக்ஸ் இப்போ இதுலேயே இருந்தாங்களா, கரண்ட் கண்டஸ்டன்ட் இருந்தாங்களா, அதில் எக்ஸ் கண்டஸ்டன்ட் இருக்காங்களா, ஸோ அவங்க எல்லாம் ஸ்டேஜுக்கு வருவாங்க. அவங்களோட விஜேஸ் இன்ட்ராக்ஷன் நடக்கும். ப்ளஸ் அவங்களோட வந்துட்டு பர்ஃபார்மன்ஸ் ஸ்டேஜில் வந்துட்டு டான்ஸ் ஆடுறது, ஒவ்வொருத்தரோட டான்ஸ் வந்துட்டு ஸ்டேஜில் நடக்கும். ஓகேவா? இதெல்லாம் நடந்த பிறகு உள்ள ஒரு எவிக்ஷன் வந்துட்டு நடக்கும். யாருன்னா அரோரா, நம்ம போன வீடியோல சொல்லியிருக்கோம். ஓகேவா? அரோரா கூப்பிட்டு வந்து நிப்பாட்டி அமுச்சு உட்கார வச்சுருவாங்க. அரோரா கிட்ட சின்ன சின்ன விஷயத்தை வந்துட்டு விஜேஸ் வந்து பேசுவார். அந்த ஒரு எவிக்ஷன் நடக்கும். அண்ட் ஆல்சோ ரெண்டாவது ஒரு எவிக்ஷனும் இதே சனிக்கிழமையில நடக்கிறது வாய்ப்புகள் ஒரு 90% இருக்கு. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை டிராஃபி கொடுக்குறது மட்டும் தான் வைப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு சனிக்கிழமையை ஷூட்டு ஓவரால் கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. ஏன்னா உங்களுக்கு வந்துட்டு ஏன் இது 2 நாளாக பிரிக்கிறாங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை ஏன்னா இன்னைக்கே வந்துட்டு தெரிஞ்சிடும். இப்போ சீசன் 6 தான் 2 நாளாக அந்த ஷூட்டை வந்து டிவைட் பண்ணாங்க. அதாவது சீசன் 5 வரைக்கும் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமையே எல்லா ஷூட்டும் முடிஞ்சிடும். ஃபினாலே டிராஃபி கொடுக்குறது எல்லாம் இருந்தனால சனிக்கிழமை ரிசல்ட் தெரிஞ்சதுனால ஞாயிற்றுக்கிழமை டிவியில் உட்கார்றது வந்து ரொம்ப கம்மி, அந்த ஆர்வம் ரொம்ப கம்மியாக போச்சு. டிஆர்பி சண்டேக்கான ஒரு மெயின் பிளாட்டை வந்துட்டு பிடிக்க முடியல. ஸோ அந்த ஸ்லாட்டு மிஸ் ஆகுது. ஸோ அப்போ என்ன பண்ணோம் அப்படிங்கும்போது அது ரெண்டாக வந்துட்டு ஓகே 2 நாள் ஷூட் பண்ணிடுவோம். சனிக்கிழமை ஃபுல்லாக டான்ஸு, மற்ற ஏவி, மற்ற கண்டஸ்டனோட இன்ட்ராக்ஷன், அவங்களுக்கு கொடுக்குற மொமெண்ட்டு இதெல்லாம் முடிச்சுட்டு அடுத்த நாள் ஃபினாலே ஷூட் மட்டும், அதாவது டிராஃபி கொடுக்குறது மட்டும் அப்படின்னு சொல்லி அந்த பிளானை வந்து எக்ஸிக்யூட் பண்ணி சீசன் 6லேருந்து அதை ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுதான் இப்பயும் கம்மி ஆகிட்டு இருக்கு. இந்த சீசனும் அதுதான் நடக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதனால சனிக்கிழமை இப்போ அரோரா எவிக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தேர்ட் பொசிஷனில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா vikram. ஸோ விக்ரம வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு உள்ள யாராச்சும் ஒரு சீஃப் கெஸ்ட் அனுப்பி, இல்லை அவங்களுக்குன்னு ஒரு சின்ன டாஸ்க் முன்னாடி மாதிரி பலூனில் ஏதாச்சும் கட்டி பறக்க விட்டு, இல்லை ஏதாச்சும் ஒரு பஸ்ஸில் வந்து ரெடி பண்ணும்போது யார் பஸ்ஸில் வந்துட்டு மேட்ச் ஆகலையோ அவங்க வந்து எவிக்ட், அந்த மாதிரியான சம்திங் ஒரு சின்ன கேம் வச்சுட்டு எவிக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு, ஐ மீன் அந்த மாதிரி தான் இருக்கும் எவிக்ஷன். ஸோ அந்த ஒரு இதில் வந்து பார்த்தீங்கன்னா vikram வந்துட்டு அனுப்பிடுவாங்க. அதான் இதுக்கு வந்துட்டு கரண்ட்ல அங்கே நடந்ததுக்கப்புறம் தான் இப்பெல்லாம் கிடையாது, இதுதான் நடக்க போகுது, நீங்கள் பண்ணி பாருங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன கேமை வச்சுட்டு எவிக்ட் பண்ணி வந்துருங்கன்னு சொல்லி ஸ்டேஜ் கூட்டு வந்துடுறாங்க. ஸ்டேஜில் வந்துட்டு அப்புறம் விக்ரமோட சின்ன ஒரு கருத்துக்கெல்லாம் கேட்டு எப்படி இருந்துச்சு உள்ள, ஒரு செகண்ட் ரன்னராக வந்திருக்கீங்க அப்படிங்கிற அந்த ஒரு இதெல்லாம் இருக்கும். ஓகேவா, இப்படியெல்லாம் பண்ணுவாங்க. இல்லை வந்துட்டு டாப் 3யும் ஸ்டேஜில் கொண்டு வந்து ஸ்பாட் எலிமினேஷன் வந்து பண்ணாலும் பண்ண வாய்ப்பு இருக்குது. மாயா கிருஷ்ணன் வந்துட்டு சீசன் 7ல் பண்ண மாதிரி vikram கொண்டாந்துட்டு அதே மாதிரி ஸ்டேஜில் வச்சு டாப் 3 அப்படிதான் பண்ணாங்க. ஓகேவா, 3 பேரையும் ஸ்டேஜில் வச்சு மூணாவது ஆளை வந்துட்டு ஸ்டேஜ்லேருந்து எவிக்ட் பண்ணாங்க, spot elimination. எனக்கு லாஸ்ட் சீசன் ஞாபகம் இல்லை, சௌந்தர்யா முத்துக்குமரன் கூட வேற யாரும் வந்திருந்தாங்கன்னா அது எனக்கு வந்துட்டு சொல்லுங்க. விஜே விஷால் வந்துட்டு பிஃபோர் ஸ்பாட் எலிமினேட்டடா இல்லை வந்துட்டு வீட்டிலேருந்து வெளில கூட்டு வந்தாங்களாங்கிறத மட்டும் கமெண்ட்ல எனக்கு சொல்லுங்க. அது சரியா எனக்கு ஞாபகத்தில் இல்லை. என்னவோ what ever it is, eviction வந்து கன்ஃபார்ம். ஒன்று vikram வந்துட்டு உள்ளேருந்து எவிக்ட் பண்ணி வெளில கூட்டு வரணும், இல்லை டாப் 3யும் ஸ்டேஜுக்கு கூட்டு வந்துட்டு விக்ரம எவிக்ட் பண்ணணும். இதுதான் நடக்க போகுது. ஓகேவா, இதுதான் அந்த எவிக்ஷனுக்கான விஷயம் நடக்கும். அதுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டாக ஃபைனலிஸ்ட்டுக்கான வந்து ஒரு இதுதான். ஸோ சனிக்கிழமை ஃபுல்லாக இதுதான் நடக்கும். ஓகேவா, சனிக்கிழமை ஃபுல்லாக அரோரா எவிக்ஷன், மற்ற கண்டஸ்டனோட பர்ஃபார்மன்ஸ், இது எல்லாம் நடக்கும். ஞாயிற்றுக்கிழமை டேரெக்டாக பார்த்தீங்கன்னா இப்போ இன்னைக்கு vikram எவிக்டட்னா ஞாயிற்றுக்கிழமைக்கு vikram வேலையில் ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு திவ்யாவும் சபரியும் ஸ்டேஜுக்கு வந்துருவாங்க. அப்படி இல்லை vikram இன்னைக்கு தூக்கலைன்னா நாளைக்கு கொண்டாந்து டாப் 3ல கொண்டாந்து நிப்பாட்டிட்டு ஸ்பாட் எலிமினேட் விக்ரம பண்ணிட்டு ரெண்டு பேருக்கான அந்த ஒரு டிசிஷனை வந்து எடுத்து வின்னர் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இதுதான் வந்து ஓவரால் நடக்க போகுது. இன்னும் டீட்டெயில்டாக வேணும், இன்னும் பக்காவாக வேணும்னா நான் அதை நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். இதில் எவிக்ஷன் அப்டேட் தான் கொஞ்சம் சொல்ல முடியும், ரொம்ப போட்டு மிக்ஸ் பண்ண நான் விரும்பலை. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஒப்பீனியன் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அன்றைக்கி யார் ஜெயிச்சா உங்களுக்கு ஹாப்பி அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவங்க வந்து டிசர்வ்ட் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் sabari ஜெயிச்சா அந்த பணம் நான் சொன்ன மாதிரி இல்லாதவங்களுக்கு போய் சேரும். திவ்யா ஜெயிச்சாலும் எனக்கு ஹாப்பி தான், அது எந்த ஒரு எனக்கு ஒன்றும் இது கிடையாது. பட் எனக்கு மோர் ஓவர் sabari ஜெயிச்சா அது எனக்கு ஃபுல்ஃபில்லாக இருக்கும், அவ்வளோதான். ஸோ உங்கள் ஒப்பீனியன் நாங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். டாடா, பாய்.